மனசெல்லாம் நீதான். இது ஒரு குடும்ப கதை. கிராமமே அமர்க்களப்பட்டு கொண்டிருந்தது. காரணம் வேறு ஒன்றும் இல்லை. பக்கத்து டவுனில் புதிதாய் தொழில் தொடங்கியிருக்கும் பலசரக்கு மையம் ஒன்று கிராமத்தில் பொங்கல் கோலப் போட்டி நடத்துவதாக அறிவித்திருந்தது. லோக்கல் தொலைக்காட்சி, பத்திரிகை செய்திகள், துண்டு பிரசுரங்கள் போன்றவற்றை பெண்கள் அனைவரும் அதில் கலந்து கொள்ள அழைத்து கொண்டிருந்தது. பொங்கல் அன்று மாலை 7 மணிக்கு வரும் கலெக்டர் அவற்றை பார்த்து சிறந்த கோலங்களை தேர்வு செய்வார். ரொக்க பரிசுகளும் பல மாதங்களுக்கான இலவச மளிகை சாமான்களும் குப்பன்களும் உண்டு. புதுமையான போட்டி. கிராமத்து பெண்களுக்கு கேட்கவா வேண்டும்? ஆள் ஆளுக்கு வீட்டில் கூடி திட்டம் போட ஆரம்பித்து விட்டார்கள். நீ இப்படி போடு, நான் அப்படி போடுறேன் என்று. மலர்விழி 12வது படிப்பவள். அப்பா கிடையாது. வீட்டில் 3 பசுமாடுகள் உண்டு. அதில் பால் கறந்து விற்று வரும் வருமானத்தில்தான் காலம் ஓடுகிறது. மலர்விழி படிப்பில் சுட்டி. அதிகாலையில் எழுந்து அம்மாவுக்கு உதவி செய்து பால் கறக்கும் வரை பாத்திரம் மாற்றி கொடுத்து பக்கத்து ஒரு டீ கடை வரை கொண்டு போய் ஊற்றி வருவாள். அதன் பின்பு பள்ளி கிளம்பிச் செல்வாள். அவள் மெல்ல அம்மாவிடம் ஆரம்பித்தாள். அம்மா என்றாள் மெல்லிய குரலில். என்னடி புதுசாக ராகம் பாடுறத? நானும் போட்டியில் கலந்துக்கிறேம்மா. என்ன போட்டியில்? நீ வேற, ஊரே அமர்க்கலப்படுதேம்மா கோல போட்டி. பார்த்தேன், நானும் நோட்டீஸை பார்த்தேன். நமக்கு எதுக்குடி அதெல்லாம்? நீ 8 புள்ளி கோலம் போடவே தடுமாறுவ, உனக்கு எதுக்கு இந்த வேலையெல்லாம்? அதெல்லாம் வேண்டாம், உன்னோட வேலையை பாரு என்று சொல்லிவிட்டாள். மலர்விழிக்கு வருத்தம்தான். எப்படியாவது அம்மாவிடம் சம்மதம் வாங்க வேண்டும். இறங்கி போய் கெஞ்சினால் அம்மா வழிக்கு வருவாள். அன்று பால் ஊற்றிவிட்டு வந்ததும் சாப்பிட உட்கார்ந்தாள். அம்மாக்காரி மகளுக்கு தட்டில் சூடாய் இட்லியும் சாம்பாரும் ஊற்றினாள். நல்ல சுவை. அம்மா, வழக்கத்தை விட இன்னைக்கு சாம்பார் சூப்பராக இருக்குது. என்கிட்ட மட்டும் காசு இருந்துச்சுன்னு வச்சுக்கோயேன், உன்னோட விரலுக்கு ஒரு தங்க மோதிரம் வாங்கி போடுவோம்மா, சரியா? மோதிரம் வாங்குற அளவுக்கு என்கிட்ட எங்கே பணம் இருக்குது என்று அங்கலாய்த்தாள். என்னடி, வழக்கமான இட்லி சாம்பார் தான், எதுக்கு இப்போ நீ இந்த பீடிகை போடுற என்றாள் அம்மாக்காரி. அம்மா, நான் 50 வீடுகளுக்கு மேலே பால் ஊற்றுறேன். எல்லாத்துக்கும் மேலே நான் போகிற வழியில் இருக்கிற குளத்தையெல்லாம் ரசிக்கிறேன். நான் நிச்சயம் போட்டியில் ஜெயிப்பேம்மா. சரி, அதுக்கு கோலப்பொடி கலர் கலராக வாங்க காசு வேணும். அதுக்கு என்ன பண்ண போகிற? நீ எனக்கு கொடுக்குற பணத்தில் சேர்த்து வச்சுருக்கேம்மா. சரி, உன் இஷ்டம், கலந்துக்க. போட்டியில் கோலம் போடுறேன்னு பால் ஊற்றுறத அன்னைக்கு லேட்டாக்கிடாத என்றாள். தான் கோலப் போட்டியில் கலந்து கொள்ளப் போவதை சில தோழிகளிடம் சொல்ல அவர்கள் கிண்டல் செய்ய ஆரம்பித்தார்கள். அவள் அதை கொஞ்சமும் பொருட்படுத்தவில்லை.
போட்டி அன்று ஊரே பரபரப்பாக இருந்தது. சீக்கிரமே எழுந்தவள் வாசலை பெருக்கி தண்ணீர் தெளித்தாள். பாலை அவசர அவசரமாக ஊற்றிவிட்டு வந்து கோலம் போட ஆரம்பித்தாள். ஒரு மணி நேரத்தில் அவளில் கோலம் கொஞ்சம் கொஞ்சமாக உருப்பெற ஆரம்பித்தது. ஏராளமானவர்கள் கோலம் போட்டிருந்தார்கள். நேரம் விறுவிறுப்பாக சென்றது. மாலை நேரம் கலெக்டர் தனி காரில் வந்து இறங்கினார். ஒவ்வொரு கோலத்தையும் நின்று நிதானமாய் பார்த்தார். அவருடன் போட்டிக்கு அழைப்பு விடுத்திருந்த அங்காடி ஆட்களும் வந்திருந்தனர். கலெக்டருடன் வந்த கேமராமேன் தனித்தனியாக போட்டோ எடுத்துக்கொண்டிருக்க, அங்காடி ஆட்களுடன் வந்திருந்த விளம்பர நிறுவனத்தினரும் பாய்ந்து பாய்ந்து பல கோணங்களில் படம் எடுத்து கொண்டிருந்தார்கள். கலெக்டருக்கு தனி மேடை அமைக்கப்பட்டிருந்தது. அவர் புகைப்படங்களை பரிசீலிக்க ஒரு மணி நேரமாகும் என்று அறிவிப்பு செய்யப்பட்டிருந்தது. அங்காடி ஆட்கள் ஒட்டுமொத்த கிராமத்திற்கும் சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், வடை என வண்டிகளில் சுட சுட கொண்டு வந்து பரிமாறினார்கள். நேரம் ஆக ஆக கோலம் போட்டு காத்திருந்த பெண்களின் முகத்தில் பதற்றம். பரிசு யாருக்கு கிடைக்கப் போகிறதோ, யாருக்கு கிடைக்க வேண்டும் என்பதை விட யாருக்கு கிடைக்கக்கூடாது என்று சில பெண்கள் நினைக்காமல் இல்லை. அப்படி உரிமையாளர் கிராமத்து மக்கள் அனைவரையும் மேடையின் முன் வந்து நாற்காலியில் அமரச் சொன்னார். எல்லோர் முகத்திலும் பரபரப்பு. கலெக்டர் எழுந்தார். என்னோட பேர் கீதா. நான் 6 மாதத்துக்கு முன்னாடி தான் இங்கே கலெக்டராக வந்திருக்கேன். நானும் நல்லா கோலம் போடுவேன். கலெக்டர் கலந்துக்க கூடாதுன்னு அவங்க சொல்லலை. இருந்தாலும் இளைய தலைமுறை பெண்கள் தங்களோட திறமையை வெளிக்கொண்டு வருவதற்கான சந்தர்ப்பம் இது. அதுவும் பரிசோட வர்றதுன்னா சொல்லவா வேணும். எனக்கும் இதில் கலந்துக்கிட்டதில் ரொம்ப சந்தோஷம். மயிலாப்பூரில் மார்கழி மாதம் முழுக்க வீட்டு வாசலில் கோலம் போட்டு நடுவில் பரங்கி பூ வைப்போம். அதுக்கப்புறம் பரங்கி பூவை இங்கே தான் பார்க்குறேன். நான் இந்த அங்காடி அதிபர் கேட்டதும் உடனே ஒப்புதல் தந்ததுக்கு காரணம், முதல்ல இந்த கிராமத்தை பார்க்கலாம், மக்களை சந்திக்கலாம்னு தான். இந்த ஒரு மணி நேரம் ஒவ்வொரு கோல போட்டோக்களையும் ஆராய்ஞ்சி 3 பரிசுக்குரியவர்களை தேர்ந்தெடுத்திருக்கோம். முதல்ல 3வது பரிசுலேருந்து ஆரம்பிக்கிறேன். இதில் முதல் 2 3ன்னு நினைக்க வேண்டாம், எல்லாமே சிறப்பாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் போட்டின்னு அறிவித்ததால் இப்படி கொடுக்குறோம். எல்லோருக்குமே வாழ்த்துக்கள். முதல் 3ஆம் பரிசு மஞ்சுளா செல்வதுரை, மேல்வீதி. இவங்க போட்ட கோலம் பாரம்பரிய கலைமாடு பிடித்தல், 25,000 ரொக்கம் மற்றும் 3 மாதத்திற்கான மளிகை கூப்பன். கூடியிருந்தவர்கள் கரகோஷம் எழுப்பி ஆர்ப்பரித்தார்கள். மஞ்சுளா செல்வதுரை மேடை ஏறி பரிசினை கலெக்டரிடம் வாங்கும்போது கைத்தட்டல்கள் பறந்தன. அடுத்த 2வது பரிசு தங்கராணி தங்கவேல். இவங்க வரைஞ்சது ஒரு மயில் கூட்டம். ரொம்ப தத்ரூபமாக இருந்துச்சு. இவங்களுக்கு 50,000 ரொக்கமும் மற்றும் 6 மாதத்திற்கான மளிகை பொருட்கள் கூப்பன். வாழ்த்துக்கள் என்று கூறி பரிசுகளை வழங்கினார். அடுத்து நீங்கள் மிக ஆவலுடன் எதிர்பார்க்கும் முதல் பரிசு சாருலதா தணிகைராஜ். இவங்களுக்கு முதல் பரிசு 1 லட்சம் ரொக்கம் மற்றும் 1 வருடத்திற்கான மளிகை கூப்பன் என்றதும் கூட்டம் ஆர்ப்பரித்தது. கலெக்டர் எல்லோருக்கும் பரிசுகளை வழங்கினார். சில பெண்கள் மலர்விழியை அலட்சியமாக பார்த்தனர். எல்லோரும் எழுந்திருக்க ஆரம்பிக்க, ஒரு நிமிஷம் என்றார் கலெக்டர். எல்லோரும் மீண்டும் அமர்ந்தார்கள்.
நானும் அங்காடி ஓனர் மனைவியும் தீவிரமாக பார்த்ததில் ஒரு ஸ்பெஷல் படம் கண்ணில் பட்டது. அது எங்கள் மனசை விட்டு இறங்கவே இல்லை. அந்த படத்தை கோலமாக வரைஞ்சு பொண்ணுக்கு சிறப்பு பரிசு 2 லட்சம் மற்றும் 5 வருடத்திற்கான மளிகை கூப்பன் வழங்க முடிவு பண்ணியிருக்கோம். அந்த பெண் ஏன் அந்த படத்தை கோலமாக வரைஞ்சான்னு தெரியல. அவங்கள மேடைக்கு வந்து விளக்கம் சொன்னால் நல்லாயிருக்கும் என்று நிறுத்தினார். ஒட்டுமொத்த கூட்டமும் யார் யார் என்று நாலாபுரமும் பார்த்தது. கலெக்டர் சிரித்து கொண்டே, ஏன் இந்த சஸ்பென்ஸ், நானே சொல்கிறேன், மலர்விழி விநாயகம் என்றார். மலர்விழி மெல்ல எழுந்தாள். தனது ஒற்றை கட்டைக்காலால் வீந்தி வீந்தி நடந்து மேடை ஏறினாள். கலெக்டர் அவள் தோளை தட்டி, வாழ்த்துக்கள் மலர்விழி, முதல்ல உன்னை பற்றியும் உன்னோட படத்தை பற்றியும் சொல்லு என்றார். மலர்விழி கண்கள் லேசாய் பணிந்திருந்தன. 3 தலைமுறையாக நாங்கள் பால் வியாபாரம் தான் பண்ணிக்கிட்டு வரோம். இப்போ நானும் அம்மாவும் மட்டும்தான். அப்பா சில வருடங்களுக்கு முன் ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டார். நான் நிறைய செய்தித்தாள் படிப்பேன். அதில் மடி காஞ்ச மாடுகளை கறிக்கு லாரியில் ஏற்றிக்கிட்டு போகும்போது கண்ணில் தண்ணி வரும். என்னோடய ஆசையெல்லாம் எப்படியாவது சின்ன நிலம் வாங்கி அதில் மடி மறுத்து போன மாடுகளுக்கு கோசாலை அமைக்கிறது தான். எல்லாத்துக்கும் மேலே இந்த கிராமத்தில் சரியான கழிவறை கிடையாது. அதனால தான் கோசாலை படமும் லாரியில் மாடுகளை ஏற்றிக்கிட்டு போகிற படமும் வரைஞ்சேன். நீங்கள் கொடுக்க போகிற 2 லட்சத்தில் முதல்ல ஒரு கழிவறை கட்டுவேன். பக்கத்து கிராமத்தில் ஒரு அனாதை ஆசிரமம் இருக்குது, அதுக்கு நீங்கள் கொடுக்க போகிற மளிகை கூப்பனை கொடுப்பேன் என்றாள். கைத்தட்டல்கள் விண்ணை பிளந்தன. கலெக்டர் கண்கள் கலங்க, இந்த பரிசுகளை நீயே உன் குடும்பத்துக்கு பயன்படுத்திக்கொள், உன்னோட மேல் படிப்புக்கு உதவும். இங்கு கழிவறையை நானே பொறுப்பெடுத்து கட்டித்தரேன் அப்புறம் என்றவர் அங்காடி முதலாளி பக்கம் திரும்பினார். அந்த அனாதை ஆசிரமத்துக்கும் இந்த பொண்ணு விருப்பப்படி மளிகை பொருட்களை அனுப்பிடுங்க, உங்களுக்கு சங்கடம்னா நான் அதுக்கு பணம் தரேன் என்றார். அங்காடி முதலாளி, வேண்டாம்மா, நாங்களே காலம் முழுக்க தந்துடுறோம் என்றார். இப்போ சந்தோஷந்தானே மலர்விழி என்று தோளை தட்டினார் கலெக்டர். கலெக்டர் மெல்ல மலர்விழியை அணைத்து கொள்ள கேமராக்கள் உள்வாங்கின. நிகழ்ச்சியை பார்த்த ஒட்டுமொத்த கூட்டமும் மெய்சிலிர்த்து போய் நின்றது.